கல்யாண செட்டுன்னு சொல்லிட்டு டிஷ்யூ ஜரிகையில் டிஷ்யூ ஜரிகையில் காப்பர் கலர் ஒன்று இருக்குது, கோல்டு கலர் ஒன்று இருக்குது. கிராஸ் வைஸ் வா ரெண்டு சைட்லேயுமே புள்ளி போட்ட மாதிரி இருக்கும். எல்லா கலர்ஸும் அந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் மாதிரி ஒரு பத்து கலர் வரும்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Erode இல் லொக்கேட் ஆயிருக்க விநாயகா டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா டோத்தீஸு, டவல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாக் மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட என்ன மாதிரி ஐட்டம்ஸ் கிடைக்குது, எந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்குது, ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நாங்கள் Erode Vinayaga Textiles வந்து சுரேஷ் பேசுகிறேங்க சார். உங்களுக்கு வந்து நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து ஃபஸ்ட் லெஃப்ட் வந்தீங்கன்னா இருக்குது. ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட், குடோன் வீதின்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. நம்மகிட்ட வந்து டவலு, லுங்கி, வேஷ்டி எல்லாமே இருக்குது. சின்ன சைஸ் டவல்லேருந்து பெரிய சைஸ் டவல் வரைக்கும். சின்ன சைஸ் டவல் அப்படின்னா லஞ்ச் டவல், கிச்சன் டவல் இந்த மாதிரி ஐட்டங்கள். லுங்கி, செக் லுங்கி, பிரிண்ட் லுங்கி. அதே மாதிரி பெரிய சைஸ் டவல் எடுத்திங்கன்னா முப்பத்தாறுக்கு எழுபத்தி ரெண்டு சைஸ் இருக்குது. பிரிண்ட் லுங்கி இருக்குது, காவி வேஷ்டி இருக்குது, வெள்ளை வேஷ்டி இருக்குது, எல்லா ரேஞ்சுமே இருக்குது. டவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் டவல் இருக்குது. லுங்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் எங்கள்கிட்ட டவல் ரேஞ்ச் கிடைக்கும், லுங்கி ரேஞ்சும் கிடைக்கும். ஒவ்வொரு ஐட்டமாக பார்க்கலாம். கருப்பு வேஷ்டி, இந்த ஐயப்ப ஐயப்ப கோயில் போகிறதுக்காக யூஸ் பண்ணுற கருப்பு வேஷ்டி. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்டர்லேயும் எங்களுக்கு வேலை இருக்குது. இதுவுமே எல்லாமே ரெண்டு ரெண்டு மீட்ரு சைஸ் கம்பல்சரி, எல்லாமே ரெண்டு மீட்ரு சைஸில் வரும். என்னென்ன பார்டர் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து கிருஷ்ணா பேட்டுன்னு சொல்லிட்டு பார்டர், பிளாக் vesti கிருஷ்ணா பேட்டு. இதுக்கு வந்து நாங்கள் சுப்ரீம் பிளாக்குன்னு போட்டிருக்கோம். இது straight line border, gold border போட்டது. இல்லை இது வந்து நார்மலாக வந்து தளபதி பார்டர்னு சொல்லுவோம், இந்த மாதிரி பார்டர். அடுத்து இது நரசிம்மா பார்டர், இதுவும் வந்து டைமண்ட் டிசைன் ப்ளஸ் மொக்கு டிசைன் போட்டது, கோல்டு கலரில் வரும். இல்லை எனக்கு ஒயிட்டில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒயிட்டில் பார்டர் போட்டது.
இல்லை எனக்கு கரை கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பொந்து கம்பி வரும் கரை. இல்லை எனக்கு காட்டனில் காட்டுங்க அப்படின்னாலும் காட்டன்லேயும் இருக்குது ஒயிட்டில். இதெல்லாம் வந்து காட்டனில் யாண்டைடு பண்ணது கம்பிக்கரை வேஷ்டி, சின்ன சன்னக்கரை மாதிரி வரும். இல்லை இவ்வளோ பெரிய பார்டர்லாம் நாங்கள் கட்ட மாட்டோம், எங்களுக்கு கருப்பு வேஷ்டி வேணும், ஆனால் சின்ன பார்டர் இருந்தால் ஓகே அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சைஸ் பார்டர் இந்த மாதிரி பார்டர்ஸ். இவ்வளோ தான் பார்டரே இந்த மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கருப்பு வேஷ்டி. இல்லை கருப்புக்கு செட்டாக வேணும்னா டவலும் தயார் பண்ணி தரோம் நாங்கள். இது முடிச்சது பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கலர் வேஷ்டி. கலர் வேஷ்டி இந்த சென்ஸ் எப்படின்னா உங்களுக்கு சாமி வேஷ்டி, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. அதில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எனக்கு காவி கலர் வேணும்னு கேட்பாங்க நிறைய பேர். காவி காட்டனில் காவி கலர்ஸ் இருக்குது. இல்லை அதுலேயே எனக்கு லைட் ஷேடு வேணாலும் லைட் ஷேடு இருக்குது. இல்லை எனக்கு கலர் கலராக வேணுங்க, காவி மட்டும் வேண்டாம் அப்படின்னா கலர் கலராகவும் தரலாம். இந்த மாதிரி இப்போ எல்லாம் இது ரொம்ப ஃபேஷனாக போயிட்டுருக்கு. செட்டு மேட்சிங் ஷர்ட்டு போடுற மாதிரி vesti போடுறது. vesti இந்த மாதிரி கட்டலாம். ரெண்டு மீட்ரு vesti, பிளெயின் கலர்ஸ் கிடைக்கும், எல்லா கலரும் கிடைக்கும். கொடுத்து குறைஞ்சது ஒரு பத்து கலர் வரைக்கும் கிடைக்கும் இதில். இல்லை எனக்கு அதுலேயே வந்து புள்ளி போட்ட மாதிரி வேணும் அப்படின்னாலும் ஃபயர் பிளேட் டைப்லேயும் இருக்குது. இது வந்து ஃபயர் பிளேட் டைப், ஒவ்வொன்றிலையும் இந்த மாதிரி புள்ளி போட்டிருக்கும். கிராஸ் வைஸ் வா ரெண்டு சைட்லேயுமே புள்ளி போட்ட மாதிரி இருக்கும். எல்லா கலர்ஸும் அந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் மாதிரி ஒரு பத்து கலர் வரும். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒயிட் பார்டர் வேண்டாம், கலர் பார்டர் வேணும் அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி பார்டர்லேயும் கொடுக்கலாம். இந்த பார்டர் வந்து படையப்பா பார்டர். இந்த படையப்பா பார்டர் எடுத்துட்டிங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு காவி, ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை, பச்சை, சகப்புன்னு ஒரு எட்டுலேருந்து பத்து கலர் வரைக்கும் தாராளமாக தரலாம். இது நான் சாதாரணமாக ரெண்டு மீட்டர்லையும் கிடைக்கும், நாலு மீட்டர்லேயும் கிடைக்கும். இல்லை எனக்கு இதில் வந்து ஐயருங்க கட்டுற மாதிரி ஒம்பது கஞ்சி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒம்பது கஞ்சி அப்படின்னா ஒம்பது முளை வேஷ்டி, நாலு முளை அஞ்சு முழத்தில் துண்டு, அதுவுமே தரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒம்பது கஞ்சி சைஸ். ஒம்பது கஞ்சுனா ஒம்பது முளை வேஷ்டி, அஞ்சு முளை துண்டு, ரெண்டும் சேட்டு ரன்னிங்காக இருக்கும். இந்த ஐயருங்களாம் அதிகம் இதை தான் யூஸ் பண்ணி கட்டுறாங்க. இல்லை ஐ அவங்களுக்கு கொடுக்குறதுக்கே எனக்கு ஸ்பெஷல் பார்டர் மாதிரி எதாவது இருக்குங்களா அப்படின்னா அதுவும் இருக்குது ஒம்பது கஞ்சில். ஆ இந்த மாதிரி பார்டர்ஸ் கிடைக்கும். இல்லை பெரிய பார்டர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேன்சி பா ராஜமாணிக்க ஃபேன்சி பார்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தரலாம்.
ஐயருங்க கட்டுறது கொஞ்சம் பெருசாக கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஃபேன்சி பார்டர். இல்லை எனக்கு அதில் என்ன கலர்ஸ் கிடைக்கும் அப்படின்னா வெள்ளை, பிங்க்கு, வெள்ளை, பிங்க்கு, மாம்பழ கலரு, டார்க் க்ரீனு, ஆரஞ்சு, சிகப்பு, இது எல்லாமே ஓரளவுக்கு கிடைக்கும். ப்ளூவு, காவி, இது இங்கு ப்ளூ. இந்த மாதிரி இதில் ஒம்பது கஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கலர் வரைக்கும் கிடைக்கும். இந்த சைஸை பொறுத்த வரைக்கும் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வேஷ்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டு மீட்ரு கிடைக்கும், நாலு மீட்ரு கிடைக்கும், ஒம்பது கஞ்சி வேஷ்டி கிடைக்கும் நார்மலாக. இது எல்லாமே வந்து அதே சைஸ் தான். இல்லை எனக்கு ஒம்பது கஞ்சில் ஒயிட்டு வேணும் அப்படின்னா ஒயிட்டும் தரலாம். ஒம்பது கஞ்சில் இல்லை எனக்கு ஒயிட்டு கொடுங்க, ஒயிட்டு தான் கேட்பாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஒயிட்டு இருக்குது. இது வந்து ஒம்பது கஞ்சில் ஒயிட்டு இந்த மாதிரி பார்டர் இருக்குது. இல்லை எனக்கு ஃபேன்சியாக வேறு ஏதாவது பார்டர் காட்டுங்க அப்படின்னா ப்ளைன் பார்டர் மாதிரி வேணும்னா ப்ளைன் பார்டர் இந்த மாதிரி லைன்ஸ் போட்ட மாதிரி பார்டர்ஸ் கிடைக்கும். லைன்ஸ்லேயே என்ன ஒரே லைன்லாம் இல்லாமல் கலர் பல கலர்ஸ் வரும் லைன்ஸில். லைன்ஸ் இல்லை எனக்கு பார்டர்லேயே காட்டுங்கனாலும் பார்டர்லேயே டிசைன் போட்ட மாதிரி பார்டரும் வரும். இது எல்லாமே ஒயிட்லேயும் கிடைக்கும். இது ஒம்பது கஞ்சி. இது எல்லாமே சாமி வேஷ்டி. இல்லை எனக்கு ஜருகை கரை போட்ட மாதிரி கிடைக்குமா அப்படின்னா அதுவும் கிடைக்கும். ஒம்பது கஞ்சில் பெரிய ஜருகை. இல்லை இந்த இந்த மாதிரி பெரிய ஜருகையிலேயே ஒயிட் வேஷ்டியில் வேணாலும் கிடைக்கும், தரலாம். இது எல்லாமே நார்மலான ஐட்டம். சாமி வேஷ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் கிடைக்கும். ஒரு எந்த பார்டர் எடுத்துட்டிங்கனாலும் அந்த பார்டரில் இந்த மாதிரி பார்டர், இந்த மாதிரி பார்டரில் எனக்கு பச்சை இருக்குது, பச்சை வேணும், காவி வேணும்னாலும் ஒரே பார்டரில் எல்லா கலரும் கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை எனக்கு சின்ன சின்ன சைஸ் பார்டரில் வேணும், பென்டெக்ஸ் பார்டர் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி தரலாம். இந்த மாதிரி பார்டர் தரலாம். இந்த மாதிரி பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காவி, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை எல்லா கலரும் தரலாம். எனி டைம் உங்கள் எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க எங்ககிட்ட. ஏன்னா நாங்கள் எல்லா ரகமும் தயார் பண்ணுறதுனால மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் இது எல்லாமே எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால எல்லாமே எங்ககிட்ட ஓரளவுக்கு எல்லாமே ஸ்டாக் எனி டைம் கிடைக்கும். நீங்கள் வந்து இதே உங்களுக்கு ஹோல்சேலில் வேணும்னா எங்கள் நம்பர் கொடுக்குறோம், கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் ஷேர் பண்ணுறோம். இல்லை ரீட்டைலில் தேவைப்படுதுங்க, எனக்கு அஞ்சு பீஸ் இருந்தால் போதும் அப்படின்னா ஆன்லைன் ஸ்டோர்லேயே நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அட்ரஸ் ஆன்லைன் ஸ்டோர் அட்ரஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வெள்ளை வேஷ்டி இருக்குது. வெள்ளை வேஷ்டியில் வந்து உங்களுக்கு காட்டனில் வேணால் காட்டனில் தரலாம், பாலிஸ்டரில் வேணால் பாலிஸ்டரில் தரலாம். இது எல்லாமே உங்களுக்கு பாலிஸ்டர். பாலிஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று, இது கம்பிக்கரைன்னு சொல்லுவோம், சின்ன கோடு போட்ட மாதிரி இருக்கும் கம்பிக்கரை. இது பாலிஸ்டரில் இருக்குது. இல்லை எனக்கு பாலிஸ்டரில் பட்டக்கரை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க சிலர், குண்டஞ்சு பார்டர்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கேட்டால் அந்த மாதிரி தரலாம். இல்லை எனக்கு ஜருகை வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஜருகையும் தரலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு அரை இன்ச்சு ஜருகை போட்டு தரலாம். இது எல்லாமே ரெண்டு மீட்ரு ரெண்டு மீட்ரு. இல்லை உங்களுக்கு எனக்கு இந்த மாதிரி தளபதி வேஷ்டி வேணும் அப்படின்னாலும் தளபதி வேஷ்டி தரலாம். தளபதி பார்டர் கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு மீட்டர் மட்டும் இல்லாமல் நாலு மீட்டரும் கிடைக்கும். சேம் அதே மாதிரி தளபதியில் நாலு மீட்டர். இது எல்லாமே பாலிஸ்டர் வேஷ்டி, காட்டன் கிடையாது, பாலிஸ்டர் வேஷ்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு மீட்டரில் கம்பிக்கரை. நாலு மீட்டரில் பட்டக்கரை வேணாலும் நாலு மீட்டரில் பட்டக்கரை இருக்குது. இல்லை இந்த விநாயகர் துண்டுன்னு சொல்லுவாங்க, விநாயகர் கோயிலுக்கு சாமிக்கு கட்டுறதுக்குலாம் கேட்பாங்க. மூணு முழம் நாலு அஞ்சு முழத்துலாம் ஐயர் விநாயகர் சிலைக்கு போடுறதுக்கு துண்டு வேஷ்டிலாம் கேட்பாங்க. இது காரிக்கைனா இந்த ஐட்டம். இது மூணு முழத்தில் இருக்குது. இது வந்து மூணு அறுபது சைஸு. இல்லை எனக்கு சின்ன சைஸ் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா அதுலேயே ஒம்பது கஞ்சி வேணாலும் ஒம்பது கஞ்சி தரலாம். இல்லை இல்லை எனக்கு இதில் சிங்கிள் வேணும்னு கேட்டாலும் ஒன்று எண்பது சைஸ் வேணாலும் இருக்குது. இது ஒன்று எண்பது சைஸ். இது எல்லாமே வந்து இந்த விநாயகர் துண்டுன்னு சொல்லுவாங்க, சாமிக்கு சாமி சிலைக்கு கட்டுறது. இல்லை எனக்கு சின்ன சைஸ் துண்டு மாதிரி வேணும் அப்படின்னா அதுலேயே வந்து அது வேஷ்டி, இது துண்டு, நாலு முளை வேஷ்டி நாலு முளை துண்டு அப்படின்னு போட்டுக்கலாம். எனக்கு காட்டன் வேஷ்டி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு காட்டன் வேஷ்டி. இதெல்லாமே இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வாரியாக இருக்குது, கம்பிக்கரை இருக்குது, பட்டக்கரை இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒயிட் வேஷ்டி. கம்மியாக ஸ்டாக் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு காட்டுறதுக்காக கம்மியாக கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு ஒயிட் மட்டும் மட்டும். இது எப்படின்னா இது வந்து குண்டஞ்சு பார்டர், குண்டஞ்சு பார்டர் இந்த மாதிரி சின்ன சைஸ் பார்டர் வரும். இல்லை எனக்கு பெருசாக அழகாக ஃபேன்சி பார்டர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபேன்சியே தரலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் வரும். ஃபேன்சி பார்டர்னால் ஒவ்வொரு ஒவ்வொரு டைப்பில் வரும், இந்த மாதிரி வரும். கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு கலர் வரைக்கும் வரும். இந்த மாதிரி ஆவரேஜாக ஒவ்வொரு பே பேட்ச் வைஸ் பேட்ச் வைஸ் நாங்கள் கலர் மாற்றிக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு தாராளமாக ஒரு பதினெட்டு கலர் வரைக்கும் இந்த மாதிரி பார்டர்ஸில் கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ரெண்டு மீட்டர். இல்லை எனக்கு ஜருகை வேணும் அப்படின்னா ஜருகை வேஷ்டியும் தரலாம். இந்த மாதிரி அதுலேயே எனக்கு இதில் ஜருகையில் வந்து எனக்கு க்ரீம் கலர் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு க்ரீம் கலர், இல்லை எனக்கு இது இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ மேஸ்டி வேஷ்டி வேணும்னு கேட்குறவங்களுக்கு அதை மாதிரி ஆர்டர் பேரில் தைச்சி தந்துடுவோம் நாங்களே. இல்லை எனக்கு ஜருகையில் வேணும், ஜருகையில் எனக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி கேட்டிங்கனாலும் பண்ணி தரலாம். இந்த வேஷ்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு மீட்டர்லேயும் கிடைக்கும், நாலு மீட்டர்லேயும் கிடைக்கும். இது வேஷ்டி. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒன்று போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா கல்யாண செட்டுன்னு சொல்லிட்டு டிஷ்யூ ஜருகையில் டிஷ்யூ ஜருகையில் காப்பர் கலர் ஒன்று இருக்குது, கோல்டு கலர் ஒன்று இருக்குது. இது என்னென்னா வேஷ்டி துண்டு மட்டும், ஷர்ட் இருக்காது, மெயினாக வேஷ்டி துண்டு மட்டும். இதில் என்ன விசேஷம்னா நான் ரெண்டு மீட்டரில் வே வேஷ்டி துண்டு. இல்லை எனக்கு துண்டு வேண்டியதில்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இதையே கூட அந்த துண்டை வந்து கட் பண்ணி நீங்கள் ஷர்ட்டை கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். Copper, gold colour. அடுத்த கலர் சில்வர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அது இன்னும் கூடிய விரைவில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமி வேஷ்டி பார்த்துருப்பீங்க, அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு துண்டு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு காட்டனில் இந்த துண்டு இருக்குது. இது எல்லாமே காட்டனில் துண்டு, எல்லா கலர்ஸ்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. சாமி வேஷ்டி எந்த கலர் எடுக்கிறீங்களோ அந்த கலரில் எல்லா கலருக்கு தகுந்த மாதிரியும் துண்டு இருக்குது நம்மகிட்ட. இல்லை சார் இதெல்லாம் எனக்கு காட்டன் வாங்கினா விலை எச்சு வரும், எனக்கு அந்த அளவுக்கு வேண்டாம், பாலிஸ்டரை கொடுங்கன்னா பாலிஸ்டர்லேயும் தரலாம். பாலிஸ்டர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் கிடைக்கும். ஈவன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆந்திராவில் டிஎஸ்ஆர் கலர்னு சொல்லுவாங்க, பிங்க் கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸும் தரலாம். இல்லை எனக்கு பிளாக் வேணும், சிமெண்ட் கலர் வேணும் அப்படின்னாலும் சிமெண்ட் கலர் தரலாம். இது எல்லா கலர்ஸும் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து கலர் வரைக்கும் வருது கலர்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த விநாயகா டெக்ஸோட காண்டாக்ட் நம்பரை நான் வீடியோவில் கொடுக்குறேன், வெப்சைட் டீட்டெயில் வீடியோவில் கொடுக்குறேன். ரீட்டைல் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களோட வெப்சைட்டில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஹோல்சேல் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் ஆர் வாட்ஸ்அப் எது பண்ணீங்கனாலும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தென்றல்ங்கிற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல விளாக்ல சந்திப்போம். Until then, this is bye from Pragadeesh.